அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்கு நவம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. அதாவது நவம்பர் 19 பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினம் வருகிறதுங்க. இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 10:28 முதல் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி மதியம் 12:31 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்கிறது. இந்த திதி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. ஏன்னா தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றிலும் வரக்கூடிய ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒரு மகத்துவம் இருக்கிறது. அப்படி இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்றதுக்கும் ஒரு மகத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசை தினத்தன்று உருவாக இருக்கக்கூடிய நவக்கிரக மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில தாக்கத்தை அது ஏற்படுத்துகிறது. அந்த தாக்கம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிக்கு நன்மையை ஏற்படுத்தலாம், சில ராசிக்கு அது தீமையை ஏற்படுத்தும். தற்போது நவம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரக மாற்றத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, சிவன்மலை உத்தரவு பெட்டியினுடைய வாக்கின்படி பார்க்கும் பொழுது என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகிறது. அதாவது சிவன்மலை உத்தரவு பெட்டி, கண்ணாடி பேழை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருள் இந்த உலகத்துல மிகப்பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கிறதுங்க. இந்த தாக்கம் அப்படிங்கிறது உலக நியதியில பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய நன்மை தீமைகளை பக்தர்களுக்கு முன்கூட்டியே தெரிவிக்கக்கூடிய வகையில அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில முருகப்பெருமானினுடைய பரிபூரண அருளை தரக்கூடிய வகையில இருக்கக்கூடிய அந்த சிவன்மலை உத்தரவு வாக்கின்படி மேஷராசிக்காரர்களுக்கு நிகழவிருக்கக்கூடிய கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உடல் ஆரோக்கியத்துல சற்று கவனமாய் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்க பெற போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல நீங்க என்ன மாதிரியான முடிவுகளை மேற்கொண்டாலும் சற்று கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் அலட்சியமான போக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்துல இருக்கக்கூடாதுங்க. ஆதாயம் ஏற்படக்கூடிய வங்கிகள் மூலமாக சில உதவிகள் அரசு வகையில தாமதப்பட்டாலும் புதிதாக தொழில் தொடங்கி ஆதாயம் காண நீங்க முற்படுவீங்க.
அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில பயனுள்ள பல மாற்றங்களை கொண்டு வரவிருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்துல எதிர்பாராத பல திருப்பங்களை இந்த காலம் தங்களுக்கு வழங்கவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் தேவையான அளவுக்கு பணவரவு இருந்தாலும் உங்களால சேமிக்க முடியாதபடி செலவுகளும் உருவாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்குங்க. வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் உஷாராகவே இருப்பது அவசியமான ஒன்று. தங்களை பற்றி அவதூறாக பேசினாலும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அலுவலகத்துல பணிச்சுமை அதிகரிப்பதால சற்று சோர்வாகவே காணப்படுவீங்க. அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றம் கொள்ளாமல் பொறுமை காப்பது அவசியம். சக ஊழியர்களுடன் அளவோடு பழக பாருங்க. வியாபாரத்துல விற்பனை சற்று மந்தமாக தாங்க இருக்கும். சக வியாபாரிகளுடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியம். முயற்சிகள்ல கூடுதல் கவனம் தேவைங்க. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்கள் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பிறந்த வீட்டு உறவினர்கள் மூலமாக எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடிந்து புகுந்த வீட்டினரின் பாராட்டுக்களையும் நீங்க பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் சில பல விஷயங்கள்ல எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆகிறதுல கால தாமதம் ஏற்பட்டாலும் வெற்றியாகவே முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறதுங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கிறதன் காரணமா இறை தொண்டுகள் இறைபணிகளை செய்து மன அமைதி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. பொருளாதார வீழ்ச்சி, திடீர் பண நெருக்கடி போன்றவை தங்களை சூழ வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம முயற்சிகள் சாதகமான பலன்களை தருங்க. பணவரத்து அதிகரிக்கலாம். வயிறு சம்பந்தப்பட்ட நோய் வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் நல்ல பலன்களை தருங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலை ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணவரத்து திருப்தி தர வகையில் இருக்கும். ஆனால் எதிர்பார்த்த அளவு இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினம்தான். குடும்பத்தில் வீண் குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்க பெறலாம். புத்தி சாதுரியத்தால் எல்லாவற்றையும் சமாளித்து வெற்றி காண்பீங்க. வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நடக்கவில்லையே அப்படின்ற எண்ணம் ஏற்பட்டு நீங்க பெறும். வழக்குகளில் சாதகமான நிலைகள் காணப்படுங்க. பெண்களுக்கு முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். பணவரத்து பெண்களுக்கு தாராளமாகவே இருக்கும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மாணவர்கள் கூடுதல் மதிப்பெண் பெற கூடுதலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அப்பதான் தங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீண் கவலையை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது பல்வேறு வகைகளில் அனுகூலங்கள் ஏற்படுவதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாம். அதே நேரம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அதனால கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளால் திடீர் செலவினங்கள் உண்டாகத்தாங்க செய்யும். இந்த காலம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். கவனமாக இருங்க. பணவரத்து அதிகரிக்கும், வாக்கு வன்மை ஏற்படும். தங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்களும் கிடைப்பாங்க. தொலை தூரத்துல இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் காணப்படுங்க. லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன்களை தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீங்க. பணியாளர்கள் மூலமாக நன்மைகள் உண்டாக பெறுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டும் பெறுவாங்க. கௌரவம் அதிகரிக்கும். நிலுவைத் தொகையும் வந்து சேரும். பதவி உயர்வும் தங்களுக்கு கிடைக்க பெறலாம். தங்களது கருத்துக்கு மற்றவர்களிடம் வரவேற்பு இருக்குங்க. பணவரத்து இருக்கும். எதிர்ப்புகள் விலகும். தடைபட்ட காரியங்களை மீண்டும் செய்து முடிக்க தேவையான முயற்சிகளையும் மேற்கொள்வீங்க. மனதுல புதிய உற்சாகமும் தைரியமும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்துல இருந்த போட்டிகளும் குறையும். புதிய ஆர்டர்கள் பெறுவதில் சிந்தனை செலுத்துவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்த பிரச்சனைகள் குறையும். அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்புகள் மாறும். குழந்தைகள் நலன்ல அக்கறை செலுத்துவீங்க. புதிய நண்பர்களின் சேர்க்கை, அவர்களால பண உதவி கிடைக்கப் பெறுவீங்க. பெண்களுக்கு தடைபட்ட காரியங்களை செய்து முடிக்க மீண்டும் முயற்சிகளை மேற்கொள்வீங்க. உற்சாகம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம். மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெறுவோம் அப்படின்ற நம்பிக்கை அதிகரிக்குங்க. கவலைகளும் தங்களுக்கு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில நெருக்கம் அதிகரிக்கலாம். குடும்பத்துல குதூகலங்களும் உண்டாகலாம். வாகனம் வாங்கும் அல்லது புதுப்பிக்கும் பணியில ஈடுபடுவீங்க. பயணங்கள் மூலமாக சாதகமான பலன்கள் கிடைக்க பெறுவீங்க.
தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆன்மீக ரீதியான நாட்டம், ஆர்வம் அதிகரிக்க செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருந்தக்கூடிய பட்சத்தில் அது இப்பொழுது சரியாகிடும் அப்படின்னு சொல்லலாம். அரசாங்க காரியங்கள் ஒன்றின் பின் ஒன்றாக நிறைவேற ஆரம்பிச்சிடுங்க.
இந்த காலகட்டத்தில் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கவும் ஆரம்பிச்சிடும். உறவினர்களினுடைய வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்குங்க. முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் அனைத்துமே பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பலருக்கும் இருக்கிறது. பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த காலத்துல சில பேரை பொறுத்த வரைக்கும் தாய் வழி உறவினர்கள் வழியில சில சங்கடங்கள் ஏற்படலாங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை தவிர நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகள் வழியில பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மகளுக்கு நல்ல இடத்துல வரன் அமையும். ஆனா குடும்பத்துல அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல பாருங்க. அதே சமயம் அலுவலக சூழ்நிலையும் உத்தியோக ரீதியான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் சாதகமாகவும் இருக்குங்க. சக ஊழியர்களால் ஓரளவு உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் மற்றும் வியாபாரத்துல லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகத்தான் இருக்கும் அப்படின்னாலும் திருப்திகரமாகவே இருக்கும். பெரிய அளவில் பாதிப்பு கிடையாதுங்க. அதே மாதிரி மறைமுக எதிரிகளால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்த நிலையில அது இப்பொழுது தங்களை விட்டு நீங்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்துல புதிய முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமா அதீத நன்மைகள் ஏற்படுங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல நிறைய விஷயங்கள்ல நல்ல நல்ல மாற்றங்கள், நன்மைகள், அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நீங்களும் அந்த மாதிரியான பலன்களை நிச்சயம் எதிர்பார்க்கலாம்.